அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். Nextgen TV நேயர்கள் அனைவரும் நல் ஆதரவு, நல் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாழ்க வளமுடன். உங்களுடைய இத்தனை ஃபேன் வந்து நமக்கு இருக்காங்க. நிறைய கால்ஸ் வருது, வெளிநாடு, அதே போல் வெளி மாநிலம், எல்லா இடத்துலேருந்து நீங்கள் நிறைய ஃபோன் பண்ணி உங்களுடைய ஜாதக ப்ரிடிஷன்லாம் கேட்டுக்கிறீங்க. நிறைய விஷயம் நம்ம தாந்திரிகம் ஆன்மீகம் சார்ந்து கோயில் பரிகாரமெல்லாம் எளிய முறையில் சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே நன்றி. அதை விட ஒரு அற்புதமான விஷயம், உங்களுக்கு ஹாப்பி விஷஸ் பண்ணணும் அப்படிங்கிற தீபாவளி நல்வாழ்த்துக்களை எல்லாத்துக்கும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இறைவனுடைய ஆசீர்வாதத்திலும் பிரபஞ்சத்துடைய அனுகிரகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும். நீண்ட ஆயுள், நிறை செல்வம் பெற்று நீங்கா புகழ் பெற்று வாழ வாழ்த்துக்கள். ஐப்பசி மாதத்துடைய பலாபலனை வந்து நம்ம பார்க்குறோம். மேசம் முதல் மீனம் வரை அக்டோபர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய ஐப்பசி 1 அப்படிங்கிறது ஒரு விசேஷமான முகூர்த்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட மழை காலம், அடமழை காலம் இதெல்லாம் நம்ம பொதுவாக சொன்னாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் சனிக்கிழமை சனி துலா ஸ்தானம் அப்படிம்பாங்க. இது வந்து ஐதீகமாக ஆதிகாலம் தொட்டு பாரம்பரியமாக கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு. ஸ்ரீரங்கம், காவேரி இது மாதிரி இருக்கக்கூடிய காவேரி நதிக்கரை, இப்போ எங்கே வந்து நீர்நிலை இருந்தாலும் அங்கே கூட நம்ம போயிட்டு ஸ்தானம் பண்ணிக்கலாம். இதனால் நம்மளுடைய கர்மவினை நீங்கும், பாவங்கள் போகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. டீப்பாக இந்த ஐப்பசி மாதத்தோட விஷயங்கள் நிறைய சொல்லிட்டு வரோம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஐப்பசி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒரு தனம், பணம், நகை வரணும் அப்படின்னா, தங்கம் நிலைக்கணும் அப்படின்னா இந்த நாள் நீங்கள் போய் ஒரு ஜுவல் வாங்குங்க, தங்கம் வாங்குங்க. ரொம்ப ஏற்றமிகு ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா தன திரியோதசி அப்படிங்கிற ஒரு நன்னாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரக்கூடிய சிறப்பான மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டமான ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி திருநாள். இந்த திருநாள் உங்களுக்கு மகாலட்சுமி நோன்பு, மகாலட்சுமியை வழிபாடு எடுக்கிறது, மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் கேட்கறது மிக மிக சிறப்பு, அற்புதம். நமக்கு ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு எடுக்கணும். அதிகாலையில் எந்திரிச்சு செய்ய ஸ்நானம் பண்ணி நம்ம இந்த கொண்டாட்டமாக கொண்டாடக்கூடிய தீபாவளி ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். ஐப்பசி 4ஆம் தேதி கௌரி விரதம். இந்த கௌரி பூஜை எப்படின்னா இது வந்து தனியாக நம்ம ஒரு வீடியோவை போடணும், ஆனால் நீங்கள் டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. இந்த விரதம் 21 × 2 அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் 21 பாக்கு, 21 வெத்தலை வந்து 21 பழங்கள் வைத்து பூஜை செய்யக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமையும் மாங்கல்ய ஸ்தானம் நல்லா வந்து நமக்கு பலமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சரடெல்லாம் வச்சு நம்ம ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி ஒரு கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடிய ஒரு ஐதீகமான வழிபாட்டு முறைகள். இதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஐப்பசி 6ஆம் தேதி வியாழக்கிழமை, இதுவும் வந்து ஒரு சிறப்பு தாங்க. செவ்வாய் காரகத்துவம்னு சொல்லக்கூடிய சகோதரன் சகோதரிகளெல்லாம் ஒற்றுமையாக நம்ம வீட்டுக்கெல்லாம் அழைச்சி விருந்து ஏம்புதல், உணவு, அதே போல் அவங்களுக்கு பரிசு புத்தாடைகள்லாம் கொடுத்து நம்ம சிறப்பாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்லி குடும்ப விழாவாக சொல்லக்கூடிய ஐப்பசி 6ஆம் தேதிங்க. இதுபோல் நம்ம ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஆரோக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி கந்த சஷ்டி பெருவிழா திருவிழா சூரசம்ஹாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதையும் நம்ம டெப்த்தாக வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க சொல்கிறோம். ஐப்பசி வியாழக்கிழமை வரக்கூடிய அக்ஷய நவமி, இது வந்து நம்மளுடைய எல்லா வீட்டில் இருக்கிற திருஷ்டி, நம்ம தொழில் வியாபார இடத்துல இருக்கிற திருஷ்டியெல்லாம் நீங்கணும்னா பூசணிக்காய் வாங்கி தானமும் பண்ணணும். பூசணிக்காய் வாங்கி ஈவினிங் வந்து திருஷ்டி போகிறதுக்கு உடைக்கவும் செய்யணும். வெண் பூசணிக்காய் பரிகாரம்பாங்க. இதுவும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. மிக சிறப்பான இந்த ஐப்பசி மாதத்தை எல்லாரும் மேச முதல் மீனம் வரை பரிகாரத்துடன் என்ன பலாபலன் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஷேர் பண்ணி லைக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களே, ஐப்பசி மாதம் தமிழ் மாதத்துடைய பலாபலனை நம்ம இப்போ தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப சிறப்பான மாதம். இப்போ பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரமெல்லாம் பயணிக்கக்கூடிய உங்களுடைய ஒரு சிறப்பு அப்படின்னா கால புருஷனுக்கு வந்து இந்த இடம் வந்து பாக்கியஸ்தானம். குரு பகவான் சமசப்தமாக பார்த்திட்டு இருந்தார், இப்போ கடகத்துக்கு போயிட்டார். அப்போ 8ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கக்கூடிய அமைப்பு, குரு தன்னோட இடத்துல போயிட்டு ஒரு குருவுடைய ஒரு உச்சம் பெற்ற இடத்துல போய் உட்கார்றாரு. அப்படிங்கும்போது குழந்தைகள்னால லாபம், உங்களுடைய குழந்தைங்க நல்லா சிறப்பாக பேரும் புகழமாக வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. குரு வந்து சப்போர்ட் மட்டுமா மேடம் அப்படிங்கிற விட உங்களுக்கு அஞ்சுக்குடைய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கும் சிம்மத்துக்கும் தான் அவர் போய் நீச்சமாகிறார் துலாமில். அப்போ சில விஷயங்கள் உங்களுடைய கௌரவமோ அல்லது ஒரு பிரபலிய யோகமோ, ஒரு அரசியலில் இருக்கீங்க, அவங்களுக்கு சின்ன சின்ன அவதூறு, கெட்ட பேர், தலைமைத்துவத்தில் ஒரு களங்கம் ஏற்படும். ஃபோன் பண்ணி கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
ஏன்னா நம்ம வந்து கோச்சார கிரகத்தை வச்சு தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ சூரியன் செவ்வாய் புதன் துலான்னு இருக்கும்போது தனுசு ராசிக்காரங்களாக பதவிக்கு ஆசைப்படும் போது கவனமாக படணும். பெரியவங்ககிட்ட கவனமாக நடக்கணும். ஒரு மேடை பேச்சில் பேசும்போது கவனமாக பேசணும். நம்மளுடைய உயர் பதவிக்கு ஆசைப்படுறதுக்கு இப்போ கொஞ்சம் பிரேக் பண்ணி வைங்க. இதெல்லாம் நீங்கள் தனுசு ராசி தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்கனால கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். பணத்தில் தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த வீட்டுக்கு வந்து அலங்கார பொருட்கள் அது இது வாங்குறது, இந்த கார் வாங்குறது, இஎம்ஐ கட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். கவனமாக இருக்கணும். மூன்றாம் இடத்துல ராகு, முயற்சி ஸ்தானம், வெளிநாடு வெளியூர் யோகம் உண்டுங்க. அது நல்லா இருக்கும் இந்த மாதம் ஐப்பசி மாதம். வியாபார விருத்தியில் இருக்கக்கூடிய அமைப்பில் நிறைய கொஞ்சம் விரயங்கள் வந்தாலும் கையை கடிக்காமல் வியாபாரங்கள் போகக்கூடிய அமைப்பு, வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய இடத்துலையோ அல்லது ஒரு நல்ல ஒரு புதிய கையெழுத்து ஒப்பந்தம் வரக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ராகு பகவான் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார். நாலாம் இடத்துல சனி வக்கரம், வக்கரம் பெற்ற சனி உங்கள் தொழில் மாற்றம் இடமாற்றம் இதெல்லாம் உண்டு. தொழிலில் சின்ன சின்ன அவமானம் கெட்ட பேர் வந்து போயிருக்கும் அல்லது இனிமேல் வரலாம். ஆனால் நீங்கள் சமாளிச்சுக்கிட்டு கொண்டு வந்துடுவீங்க. ஒவ்வொரு விஷயமும் எடுத்த காரியத்துக்கு எல்லாமே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்துங்க. தசாபுத்தி எப்படி சப்போர்ட் பண்ணுதுங்கிறத கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா விரயத்தை பண்ணிட்டு கஷ்டத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஜாதகம் பார்த்து அப்புறம் ஒன்றுமில்லை, கண்ணு கட்டுது அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரமா அப்படிம்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். உங்களுடைய புதிய தொழில், புதிய கையெழுத்து ஒப்பந்தம் பண்ணுறது, தலைமைத்துவமான பதவி ஏற்பு பண்ணிக்கிறது, இதிலெல்லாம் கவனம் விழிப்புணர்வு தேவை அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய காரியங்கள் சித்தியாகணும் அப்படின்னா உங்களுடைய தொழில் எப்போதும் போல் அப்படியே கொண்டு போயிட்டுருங்க. நல்ல மாதமாக இருந்து சுப மாதமாக இருந்தாலும் சுப நிகழ்ச்சிகள்லாம் கைகூடக்கூடிய விஷயங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணங்கிற பேச்சு எடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள். இந்த ராகு வந்து ஒரு முயற்சியை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்போ இந்த டெஸ்ட் பேபி இந்த மாதிரி மருத்துவ செலவு, சின்ன சின்ன மருத்துவ செலவு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஐப்பசி மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கா, நம்மளுடைய கோச்சார கிரகங்கள், நம்மளுடைய தசாபுத்தி நல்லா இருக்கான்னு கவனமாக பார்த்துக்கணும். டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது. இப்போ நிறைய விரதங்கள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இந்த கந்த சஷ்டி விரதம் சொல்லியிருக்கோம், அதே போல் கேதாரி கௌரி விரதமெல்லாம் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எது அத்தியாவசியமாக வேணுமோ, எனக்கு செல்வம் வேணும் மேடம், நிறைய எனக்கு மகாலட்சுமி யோகம் வேணும், நிறைய விஷயங்கள் நான் இப்போ ஒரு இடம் கிரயம் பண்ணியிருக்கேன், வீடு கட்டணும், வீடு லோன் கிடைக்குமா, வீடு வந்து எனக்கு வாஸ்து குற்றமாக இருக்குது, பிரச்சனைகள் வந்து மீண்டு வர முடியுமா, இப்படி ரெண்டு ஜோசியர் சொல்லிட்டார். ஏன்னா ஒரு சிலருக்கு ஒரு இப்பெல்லாம் நிறைய பேர் தெரு தெருக்கு டாக்டருங்கிற மாதிரி தெரு தெருக்கு வந்து ஜோசியர் வந்துட்டாங்க. அப்போ டிப்ளமா படிச்சுட்டு வராங்க, ஏதேதோ படிச்சுட்டு வராங்க, ஒரு நாள் ஜோதிடர் அப்படின்லாம் வராங்க. இப்படி நம்ம வந்து யாருக்கிட்ட போகிறோம், எத்தனை ஆண்டுகள் அனுபவமாக சொல்கிறாங்க, எந்தெந்த விஷயத்துக்கு நமக்கு போய் கேட்டால் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையோடு போகணும். அதுதான் விஷயம். அப்போ நம்பிக்கையோடு போகணுன்னா இந்த மாதம் நமக்கு என்ன வழிபாடு, என்ன என்ன வந்து நம்ம வழிபாடு எடுத்துக்கிட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் எல்லாருமே பௌர்ணமி வழிபாடு எடுங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் அதாவது ஈவினிங் 5 to 7, 5 to 7 மாலை நேரம் பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை நடக்கும். குரு பகவானாக இருக்கக்கூடிய ஜீவசமாதியாக இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் எல்லாம் கூட நடக்கும். அதில் போய் நீங்கள் கலந்துக்குங்க. உங்களால் முடிஞ்ச இதை நைவேத்திய பொருளுக்கு நீங்கள் தானத்துக்கு ஏதாவது வந்து ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. சிறப்பான ஒரு மகிழ்ச்சிகரமான இந்த மாதம் ஒரு அற்புதமாக ஒரு விஷயத்தை நாராயணன் எம்பெருமான் வாரி வழங்குவார் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.